மகாலய அமாவாசை என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? இன்று இந்த நாளில் செய்ய வேண்டியவை. மகாலய அமாவாசை நாளில் முன்னோர் வழிபாட்டில் கண்டிப்பாக ஈடுபட வேண்டும். அருகில் இருக்கும் நீர்நிலைகள் அல்லது கோவில் குளங்களில் முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம் ஆகியவை செய்ய வேண்டும். தொடர்ந்து வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு மாலையிட்டு அவர்கள் முன் பிடித்த பொருட்களை படையலிட்டு வணங்க வேண்டும். இன்றைய நாளில் முன்னோர் வழிபாடு செய்வது முடித்தவுடன் மாலையில் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். இந்த நாளில் ஏழைகளுக்கும் பொருளாதாரத்தால் நலிவடைந்தவர்களுக்கும் தேவையான உதவிகளையும் செய்யலாம். உணவு தானம் அளிக்கலாம். விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக காகத்திற்கு உணவளித்து விட்டுதான் சாப்பிட வேண்டும். மேலும் வழிபாட்டின் போது முன்னோர்கள் தங்களை காக்க வேண்டும் என வணங்க வேண்டும். அமாவாசை நாளில் செய்யக்கூடாதவை. பொதுவாக புரட்டாசி மாதம் அசைவம் பெரும்பாலானவர்களால் தவிர்க்கப்படுகிறது என்றாலும் அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. எனவே அன்றைய நாள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். வீட்டிலும் வெளியிலும் சுபகாரியங்களில் ஈடுபட வேண்டாம். முடி மற்றும் நகங்களை வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். புதிய தொழில்களை தொடங்க வேண்டாம். கோபமாக பேசுவது, சண்டையிடுவது போன்ற காரியங்களில் ஈடுபட வேண்டாம். பகல் நேரங்களில் தூங்கக்கூடாது. விரதம் இருப்பவர்கள், முன்னோர் வழிபாட்டில் ஈடுபவர்கள் முன்கூட்டியே சாப்பிடுவது, நீர் அருந்துவது போன்றவற்றை செய்யக்கூடாது. இந்த நாளில் முக்கியமாக உணவை வீணாக்கக்கூடாது. மகாலய அமாவாசை நாளில் நீங்கள் செய்யும் சடங்குகள் வெறும் வழிபாடாக மட்டுமில்லாமல் முன்னோர்களை மதிக்கவும் அவர்களின் ஆசிகளை பெறவும் உதவும் என்பதை உணர வேண்டும். இந்த நாள் உங்களுக்கும் முன்னோர்களுக்கும் இடையேயான பிணைப்பை உறுதி செய்யும் என்பது ஐதீகமாக உள்ளது. மரணித்து பித்ரு உலகத்திற்கு செல்லும் உங்களுடைய முன்னோர்கள் ஆடி மாதம் மீண்டும் உங்களை காண பூலோகத்தில் புறப்படுவார்கள். புரட்டாசியில் உங்களிடையே இணைவார்கள். மீண்டும் தை மாதத்தில் பித்ரு உலகத்திற்கு புறப்பட்டு சென்று விடுவார்கள் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. இந்த அமாவாசை நாளில் திதி, தர்ப்பணம், முன்னோர் வழிபாடு மேற்கொண்டால் பல்வேறு விதமான பலன்கள் கிடைக்கும். இந்த நிலையில் இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை மகாலய அமாவாசை. சொன்னது போல் இந்த நாளில் எதை செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதை பார்த்துவிட்டு உங்கள் கடமையை செய்து விடுங்கள்.